பாலசிங்கம் அவர்களுடைய பத்தொன்பதாவது ஆண்டு நினைவு தினம் இன்றைய தினம் ஜனநாயக போராளிகள் கட்சியினுடைய ஏற்பாட்டிலே இங்கே அனுஷ்டிக்கப்படுகிறது. தமிழீழ விடுதலை புலிகள் ஆயுதத்தில் மட்டுமல்ல, அரசியல் ரீதியாகவும் ராயதந்திர ரீதியாகவும் அவர்கள் சிறந்தவர்கள். பல்வேறு சர்வதேச நாடுகளோடு ராயதந்திர பேச்சுவார்த்தைகளிலே ஈடுபட்டு எங்களுடைய விடுதலை போராட்டத்தை நியாயமான முறையிலே கொண்டு சேர்த்த பெருமை எங்களுடைய தேசத்தின் குரல் அண்டன் பாலசிங்கம் அவர்களையே சாரும். எங்களுடைய தமிழீழ தேசிய தலைவர் அவர்களுக்கு மிக பெரும் பலம் சேர்த்த ஒரு ராயதந்திரி. அவர்களுடைய இந்த நினைவு தினத்தை இன்றைய தினம் நாங்கள் அனுஷ்டிப்பதிலே நாங்கள் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கின்றோம். அந்த வகையிலே முதல் நிகழ்வாக ஈகை சுடர் ஏற்றப்படும். ஈகை சுடரினை ஜனநாயக போராளிகள் கட்சியினுடைய தலைவர் அவர்களை ஏற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நெருப்படி நெருப்படி
ஜன்னல்
தேசத்தின் குரல் அண்ணன் பாலசிங்கம் அவர்களுக்கு இரண்டு நிமிட அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்வோம். மலர் வணக்கத்தை ஆரம்பிக்குமாறு முதலில் மாலையை அணிவித்து வைக்குமாறு கட்சியினுடைய தலைவர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
கொண்டு
சொல்லுங்க.
சைக்கிள் இந்த சைக்கிள்
வந்துட்டு போங்க. நீங்கள் ஆ நீங்கள்
வந்து
தொடர்ந்து பருத்தித்துறை நகரசபையினுடைய உறுப்பினர் ஜே ஓவி அவர்களை தொடர்ந்து கரவெட்டி பிரதேச சபையினுடைய உறுப்பினர் ஜெயக்குமார் கலைச்செல்வி அவர்களை மாலை அணிவித்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மலர் வணக்கத்தை ஆரம்பித்து வைக்குமாறு பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய உறுப்பினர் திரு அகஸ்டின் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
கிட்ட இஞ்சால மேலே பூ இஞ்சால வச்சுட்டு பூ தட்டை இஞ்சால வச்சுட்டு மாசம் இஞ்சால வச்சு
அப்படியே லைன்ல வந்து கொடுத்துருங்க.
அடுத்த உறுப்பினர் மேலே சொல்லி
இல்லை, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
அப்படியே கொஞ்சம் நேரம் பின்னால் வாங்க, கிட்ட வாங்க. ஓகே, வாங்க வாங்க.
நீங்கள்
ம்.
தலைவர்.
கூட.
ஆ.
கட் பண்ணி தான் கட் பண்ணி கேஸ் ஆகும்.
எல்லாரும் போட்டாச்சு தானே? தேசத்தின் குரல் அண்ணன் பாலசிங்கம் அவர்களுடைய இந்த நினைவுரையை வழங்குமாறு ஜனநாயக போராளிகள் கட்சியினுடைய தலைவர் சி வி.
தேச விடுதலைக்காக தேசமெல்லாம் திரிந்து தேசத்தின் குரலாக என்று நாங்கள் நினைவு தினத்தை பத்தொன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தை அனுஷ்டித்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த நினைவேந்தல் நிகழ்வுக்கு வந்திருக்கின்ற அனைவருக்கும் முதல் வணக்கங்கள். பாலாண்ணையை பொறுத்தவரையிலே எங்களுடைய இனத்தினுடைய ஒரு தேச விடுதலையை மிகவும் ஒரு நேசித்த ஒரு உன்னதமான ஒரு மனிதர். இந்த மக்கள் விடுதலை அடைய வேண்டும், இந்த மண் விடுதலை அடைய வேண்டும் என்று அரசியல் ரீதியாகவும் ஆயுத போராட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்ட காலப்பகுதியில் பல ஆயுத போராட்ட இயக்கங்கள் இந்த மண்ணிலே உருவாகி இருந்தாலும் எல்லா ஆயுத போராட்ட இயக்கங்களோடும் ஒரு நட்புறவாக இருந்தவர் பாலானன் அவர்கள். இறுதியிலே தமிழீழ விடுதலை புலிகளுடைய அந்த ஆயுத போராட்டத்தின் மீது ஒரு பற்று கொண்டு, ஒரு நம்பிக்கை கொண்டு அந்த இயக்கத்தோடு ஒரு அரசியல் ஆலோசகராக தலைவர் அவர்களுக்கு ஒரு பக்க பலமாக இருந்து இந்த இயக்கத்தினுடைய அந்த அரசியலை மிகவும் சிறப்பாக நடத்தியவர் பாலாண்ணா அவர்கள். அவர் நோயிற்றிருந்த காலத்திலும் கூட அவருக்கு புற்றுநோய் மிகவும் பாதி பாதிப்புள்ளாகி இருந்தவர். வன்னி யாழ்ப்பாண இடம்பெயர்வுக்கு பின்னர் வன்னியிலே வந்திருந்து தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு காலப்பகுதி பின்னர் வெளிநாடு சென்று அங்கே சிகிச்சை பெற்று வாழ்ந்து கொண்டிருந்த போது பொழுது கூட இந்த தாய் மண்ணையும் இந்த மக்களையும் இந்த விடுதலை போராட்டத்தையும் மிகவும் ஆழமாக நேசித்து அதற்காக தன்னையே அர்ப்பணித்து வேலை செய்து கொண்டிருந்த ஒரு உன்னதமான ஒரு மனிதர் பாலா அண்ணன் அவர்கள். ஆயுத போராட்டம் எப்போது எல்லாம் பலவீனப்பட்டு போய்கொண்டிருக்கின்ற பொழுதெல்லாம் பாலா அண்ணன் அவர்கள் அந்த ஆயுத போராட்டத்துக்கு உயிர் கொடுத்தவர் என்று தான் சொல்ல வேண்டும். எங்களுடைய விடுதலை போராட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய இராணுவம் இங்கே வந்த பொழுது அந்த விடுதலை போராட்டத்தை அழிக்க வேண்டும் என்று பல சக்திகள் முனைப்பாக நின்ற பொழுதும் பல நெருக்கடிகளை அந்த காலப்பகுதியிலே அந்த விடுதலை இயக்கம் சந்தித்த பொழுதும் தலைவர் அவர்கள், போராளிகள் எல்லோரும் ஒரு முற்றுகைக்குள்ளே இருந்த பொழுதும் மணலாற்று காட்டு பகுதிக்குள்ளே ஒரு முற்றுகைக்குள்ளே இருந்து அந்த விடுதலை போராட்டம் அழிந்து விடுமா அல்லது அந்த இயக்கம் அழிந்து விடுமா என்ற ஒரு சூழல் இருந்த பொழுதும் கூட அரசியல் ரீதியாக, ராஜதந்திர ரீதியாக அந்த முற்றுகைக்குள்ளிருந்து அந்த தலைவர் அவர்களையும் அந்த போராளிகளையும் அந்த இயக்கத்தையும் பாதுகாத்த ஒரு உன்னதமான ஒரு மனிதர் தான் பாலா அண்ணன் அவர்கள். அதே போன்று ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சமாதான காலப்பகுதியை ஏற்படுத்தி சர்வதேச நாடுகளுடன் ஒரு உடன்படிக்கை, ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் ஒரு உடன்படிக்கை செய்து சர்வதேச நாடுகளுடன் ஒரு நட்புறவை ஏற்படுத்தி எங்களுடைய போராட்டத்தினுடைய நியாயங்களை இந்த சர்வதேச நாடுகளுக்கு தனது நோய் தனது நோய் நோய் என்றும் பாராமல் எல்லா நாடுகளுக்கும் ஏறி சென்று எங்களுடைய இந்த மக்களுடைய பிரச்சனையை, எங்களுடைய இந்த பிரச்சனையை உலகத்துக்கு அறிய செய்தவர் பாலா அண்ணன் அவர்கள்.
அவர் நோயாலே பீடிக்கப்பட்டிருந்த சூழலிலும் கூட அவர் இந்த மண்ணையும் மக்களையும் ஆழமாக நேசித்துக் கொண்டிருந்தார் என்பதுதான் உண்மை. ஆகவே அவருடைய இந்த நினைவுகளை நாங்கள் இன்றும் சுமந்து கொண்டிருக்கின்றோம். அவர் விட்டு சென்ற அந்த எண்ணங்கள், அவருடைய ஆசைகளை நாங்கள் நிறைவேற்றுபவர்களாக இருக்க வேண்டும். அவரல்ல, இந்த மண்ணுக்காக உயிர் நீத்த அத்தனை மாவீரர்களும் ஒரு கனவுடன் தான் இந்த மண்ணிலே மடிந்தார்கள். அவர்களுடைய கனவு இந்த மண், இந்த மக்கள் விடுதலை பெற வேண்டும் என்ற ஒரே கனவு தான். ஆகவே அந்த கனவுகளை நாங்கள் சுமந்து அவருடைய எண்ணங்களை நிறைவேற்றுபவர்களாக நாங்கள் இந்த நாளிலே உறுதியெடுத்து கொள்ள வேண்டும் என கேட்டு எனது இந்த நினைவுரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.